ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் எலன் ஹிக்ஸ், அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள டல்லாஹசியை சேர்ந்தவன். இதை மே பனிரெண்டாம் தேதி காலை ஆறு முப்பத்தி ஒன்று மணிக்கு எழுதுகிறேன். செய்தித்தாள் தலைப்பு: டல்லாஹசியாக கொல்லப்பட்ட பெண் வரலாற்றில் மிக மோசமான சூறாவளி தாக்குதலை எதிர்கொள்கிறார். நான் காலை ஆறு மணிக்கு எழுந்தேன். மிக கடுமையான புயல் வீசியது. கருமேகங்கள் வழியாக மின்னல் தாக்கியது. இது போன்ற நேரங்களில் பாதுகாப்பாக இருக்க சிறந்த இடம் ஜன்னல்கள் இல்லாத குளியலறை. ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தி முதல் தளத்தில் உள்ளது. நான் அங்கு சென்று எனது வீடு, பக்கத்து வீட்டுக்காரர் மற்றும் முழு தெருவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தேன். எங்கள் வீட்டில் மின்சாரம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொண்டேன். நூற்றி எட்டு முறை மூலமந்திரம் ஜெபித்தேன். என் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டதை உணர்த்த தண்ணீரில் குமிழிகள் உருவாகி சோமாவாக மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். என் பிரார்த்தனைகளும் நிறைவேறியது. தண்ணீர் ஆனந்த சோமாவாக மாறியது. வானிலை அறிக்கைகள் தெரிந்து கொள்ள டிவியை பார்த்தேன். ஐம்பது முதல் நூறு ஆண்டுகள் பழமையான கருவேல மரங்கள் மற்றும் பைன் மரங்களின் படங்கள் நகரின் பெரும் பகுதியை தடுத்தன. எண்பத்தி மூணாயிரம் மக்கள் தொகை இரண்டு லட்சம் மக்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நான் என் வீட்டின் பாதுகாப்பில் அமர்ந்தேன். இரண்டு மணி நேரத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது. சுமார் பதினொன்றே கால் மணிக்கு நான் எங்கள் தெரு வழியாக காரை ஓட்டி சென்றேன். தெருக்களில் மரங்கள் சாய்ந்து கிடக்கவில்லை. புல்வெளிகளில் புயலினால் ஏற்பட்ட குப்பைகளும் இல்லை. பின்பு சூறாவளி எங்கள் நகரத்தின் பகுதியை தவிர்த்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்டேன். சூறாவளியால் தங்களது கூரையின் மீது மரம் விழுந்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கார்களை அடித்து நொறுக்கிய பலரை நான் அறிவேன். நகரின் ஒரு பகுதி இன்றும் மின்சாரம் மற்றும் கேபிள் இல்லாமல் உள்ளது. இப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து என்னையும் எங்கள் தெருவையும் காத்ததற்கு பல கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. என்றென்றும் ஸ்ரீ பரம்ஜோதியின் தாமரை பொற்பாதங்களே சரணம். உங்களது அன்புக்கும் கருணைக்கும் என்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.